உலகெங்கும் அமைதியும் ஒற்றுமையும் பரவி அனைவரின் வாழ்விலும் ஒளி பிறக்க சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் samugam ஊடக குழுமத்தின் இனிய நத்தார் தின வாழ்த்துக்கள்.
வணக்கம். நீங்கள் இருந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நத்தார் தினத்தை முன்னிட்டு கைதிகளை பார்வையிட விசேட அனுமதி. பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட போக்குவரத்து சேவை. பண்டிகை காலத்தில் அதிகரிக்கின்ற ஆபத்து இலங்கை மக்களுக்கு வந்த எச்சரிக்கை. அதிகாலையில் நடந்த பேருந்து விபத்து, பதினான்கு பேர் வைத்தியசாலையில் அனுமதி. பணத்தை சேமிக்கும் பேராசையால் அழிந்த இலங்கை அரசியல்வாதிகளை கடுமையாக விமர்சித்த பேராயர். தேசிய பாதுகாப்பு தின பிரதான நிகழ்வு நாளை காலையில். கண்டியில் மண் சரிவு அபாயம், ஐந்து கிராமங்கள் ஆள் நடமாட்டமற்ற வலயங்களாக அறிவிப்பு. திசவிகாரை அகற்ற முற்பட்டால் கிளர்ந்தெழுவோம் சரத் வீரசேகர எச்சரிக்கை. ஜப்பானில் களத்தில் கத்தி வைத்து அச்சுறுத்திய இலங்கையர் கைது. பேருந்து மீது லொரி மோதி விபத்து, தீயில் கருகி பனிரெண்டு பேர் உயிரிழப்பு.
எமது samugam news யூடியூப் சேனலானது நான்கு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்த அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றிகள். உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயல்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கிறது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் எமக்கு மிகப்பெரிய உற்சாகமாக இருக்கிறது. உங்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகள் அற்ற பக்கசார்பில்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இனி தொடர்பென விரிவான செய்திகள். நத்தார் தினத்தை முன்னிட்டு இன்று நாட்டின் அனைத்து சிறைச்சாலைகளிலும் உள்ள கைதிகளை பார்வையிடுவதற்கு உறவினர்களுக்கு விசேட சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பில் கருத்து தெரிவித்த சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளரும் ஆணையாளருமான ஜெகத் வீரசிங்க, கைதிகளின் மன உறுதியை உயர்த்தவும் மேற்கொள்ளப்படுகின்ற முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த சலுகை வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். இந்த ஏற்பாட்டின் கீழ் தற்போது சிறை விதிமுறைகளுக்கு இணங்க ஒரு கைதிக்கு போதுமான அளவு உணவு அல்லது இனிப்புகளை பார்வையாளர்கள் கொண்டுவர அனுமதிக்கப்படுகின்றார்கள். இந்த சிறப்பு நடவடிக்கை நாடு முழுவதும் உள்ள அனைத்து சிறைச்சாலைகளுக்கும் பொருந்தும். மேலும் கைதிகள் தங்கள் குடும்பத்தினருடனும் நலன் விரும்பிகளுடனும் கிறிஸ்துமஸ் பருவத்தின் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள உதவும் நோக்கமாக இது கொண்டது. வருகைகளின் போது பாதுகாப்பு நடைமுறைகள் மற்றும் வழிகாட்டுதல்களை பின்பற்றுமாறு சிறை அதிகாரிகள் பார்வையாளர்களுக்கு நினைவூட்டியுள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
அக்கரைப்பற்றிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த தனியார் சொகுசு பேருந்து ஒன்று வீதியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை பதினான்காக உயர்வடைந்துள்ளது.
இன்று காலை சேரனுவர மகிந்தபுர சந்தியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்து சமயத்தில் பேருந்தில் சுமார் இருபத்தொரு பயணிகள் பயணித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தில் காயமடைந்த பதினான்கு பேர் உடனடியாக மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக சேரனுவர் வைத்தியசாலை மற்றும் மூதூர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சேரனுவர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பண்டிகை காலத்தை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு திரும்பும் மக்களின் பயணத்தை எளிதாக்கும் வகையில் இன்று விசேட போக்குவரத்து சேவைகள் இயக்கப்படுவதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது.
அதன்படி எழுபத்து ஐந்து விசேட பேருந்து சேவைகள் இயக்கப்பட்டுள்ளதாகவும் தலைமை செயற்பாட்டு அதிகாரி சங்க வீரசூரிய தெரிவித்தார். இந்த விசேட போக்குவரத்து சேவைகள் இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரையில் தொடரும் என்று வீரசூரிய மேலும் தெரிவித்தார். இதற்கிடையில் பண்டிகை காலத்தில் சீரான போக்குவரத்தை எளிதாக்க கிட்டத்தட்ட நூறு தனியார் பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகன் நிலன் மிராண்டா தெரிவித்தார். மேலும் பண்டிகை காலத்திற்கான விசேட ரயில் சேவைகளும் இன்று இயக்கப்படுவதாக ரயில்வே செயற்பாட்டு அதிகாரி அசங்க சமரசிங்க மேலும் தெரிவித்துள்ளார்.
கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பண்டிகை காலத்தில் மின்சார விபத்துக்கள் அதிகரிக்கும் என்பதால் பொதுமக்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர்.
இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் வீடுகளில் மின்சாரத்தை பாதுகாப்பற்ற முறையில் பயன்படுத்துவதன் காரணமாக கணிசமான அளவில் காயங்கள் மற்றும் உயிரிழப்புகள் பதிவாகி வருவதாக தெரிவித்துள்ளது. தரமற்ற அல்லது பழுதடைந்த அலங்கார மின் விளக்குகள் மற்றும் மின் சாதனங்களே இதற்கான முக்கியமான காரணம் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பாதுகாப்பான இடங்களாக கருதப்படுகின்ற வீடுகளில் கூட மின்சார பாதுகாப்பு விதிமுறைகள் பின்பற்றப்படாவிட்டால் மறைந்திருக்கும் ஆபத்துக்கள் பெரும் விபத்துக்களாக மாறக்கூடும் என்று ஆணைக்குழு எச்சரித்துள்ளது. வெளியில் பயன்படுத்தப்படுகின்ற அலங்கார விளக்குகள் மழையை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் வெளிப்புற பயன்பாட்டிற்கு ஏற்றதாக சான்றளிக்கப்பட்டவையாக இருக்க வேண்டும். திரைகள், காகித அலங்காரங்கள் அல்லது எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களுக்கு அருகில் அலங்கார விளக்குகளை பொருத்த வேண்டாம் என்றும், உற்பத்தியாளர் அனுமதி இல்லாமல் பல அலங்கார விளக்கு தொகுதிகளை ஒன்றுடன் ஒன்று இணைக்கக்கூடாது என்றும் அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். மின்சாரம் இணைக்கப்பட்ட நிலையில் விளக்குகளை பொருத்துவதோ அல்லது அகற்றுவதோ கூடாது என்றும், சேதமடைந்த அலங்கார விளக்குகளை பழுது பார்க்க முயற்சிக்காமல் பாதுகாப்பான முறையில் அகற்ற வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தரமற்ற அல்லது பழுதடைந்த அலங்கார மின் விளக்குகள் காரணமாக ஏற்படுகின்ற மின்சார தாக்குதல் உயிருக்கு ஆபத்தானதாக இருக்கலாம் என்று அதிகாரிகள் நினைவூட்டியுள்ளனர். எனவே அனைவரும் இந்த பாதுகாப்பு வழிமுறைகளை கடைபிடித்து பாதுகாப்பான மற்றும் மகிழ்ச்சியான கிறிஸ்துமஸ் புத்தாண்டை கொண்டாட வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
மேசைக்கு அடியால் பணத்தை வாங்கிக் கொண்டு இயற்கைக்கு மாறான செயல்பாடுகளுக்கு அனுமதி அளித்த அரசியல்வாதிகள் செய்த தவறே மண் சரிவுகள் மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட காரணமாகும் என பேராயர் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார்.
நத்தார் பண்டிகையின் தேசிய நிகழ்வு இன்று உஸ்வட்டஹேயாவ தேவாலயத்தில் இடம்பெற்றது. அங்கு நடைபெற்ற ஆராதனையில் பேராயர் மெல்கம் ரஞ்சித் உரையாற்றும் போது இதனை குறிப்பிட்டார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், அரசியல்வாதிகள் பணத்தை பெற்றுக்கொண்டு காடழிப்பு, சதுப்பு நிலங்களை நிரப்புதல், மலைகளில் கட்டடங்கள் அமைப்பதற்கு அனுமதி அளித்தல் போன்ற பாரியளவில் சுற்றுச்சூழலை நாசப்படுத்த உதவி செய்தார்கள். அத்தோடு அவற்றுக்கு பக்கபலமாகவும் இருந்துள்ளார்கள். நாட்டில் ஏற்பட்ட பேரிடரால் இன்னும் மக்கள் பல கஷ்டங்களை அனுபவிக்கின்றார்கள். ஏன் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது? சிலர் தனது சுயநலத்திற்காக சுற்றுச்சூழலை முழுமையாக நாசப்படுத்தியதால் ஆகும். எந்தவிதமான ஒழுக்கமற்ற நிலையில் குப்பை கூளங்களை வீதியில் வீசி முழு நாட்டையும் அசுத்தமாக்கியது யார்? நாங்களே அவற்றை செய்தோம். இதற்கு அரசியல்வாதிகளும் பக்கபலமாக இருந்து செயற்பட்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் பணத்தை சேமிக்க துடிக்கும் பேராசைகளால் இந்த நிலைமை ஏற்பட்டது. ஆனால் நாம் மரணிக்கும் போது இவற்றை கொண்டு செல்லப் போவதில்லை என்று குறிப்பிட்டிருந்தார்.
தேசிய மக்கள் சக்திக்கு அதிகாரம் உள்ள ஹிக்கடுவை நகர சபையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் மூன்றாவது முறையாகவும் தோற்கடிக்கப்பட்டுள்ளது.
வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக நகரசபை தவிசாளர் யசஸ்வின் கோதாகந்த தலைமையில் சபை நேற்று கூடியது. இதன்போது இடம்பெற்ற வாக்கெடுப்பில் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவாக ஒன்பது வாக்குகளும் எதிர்க்கட்சிக்கு பத்து வாக்குகளும் கிடைத்தன. இதற்கமைய ஒரு மேலதிக வாக்கினால் ஹிக்கடுவை நகரசபையின் வரவு செலவு திட்டம் மூன்றாவது முறையாக தோல்வியடைந்தது.
டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட கடும் மழையினை தொடர்ந்து கண்டி மாவட்டத்தின் ஹசலக்க நகரை ஒட்டியுள்ள பமனுபுர பிரதேசத்தின் ஐந்து கிராமங்களை அரசாங்கம் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் ஆள் நடமாட்டமற்ற வலயங்களாக அறிவித்துள்ளது.
மண் சரிவு காரணமாக இந்த பகுதிகளில் நிலம் சுமார் நாற்பது அடியாழம் வரை உள்வாங்கியுள்ளதால் மனித குடியேற்றங்களுக்கு இவை பாதுகாப்பற்றவை என்று கருதப்பட்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கண்டி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ குழுவின் உதவி பணிப்பாளர் எல் ஏ கே ரணவீர தெரிவித்தார். உத்தாவ, நெலும்மல, கலநக, மெதகல மற்றும் உடகல், தெபொக்காவ ஆகிய கிராமங்களே இவ்வாறு தடை செய்யப்பட்ட வலயங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் உதத்தாவ கிராமத்தில் மாத்திரம் பனிரெண்டுக்கும் மேற்பட்ட வீடுகள் மண்ணோடு மண்ணாக புதையுண்டுள்ளதுடன் இதுவரையில் இருபத்தி ஆறு பேரின் உடலங்கள் மீட்கப்பட்டன. எனினும் பெருமளவிலான உடல்கள் முப்பது முதல் நாற்பது அடி ஆழத்தில் சிக்கியிருக்கலாம் என்று நம்பப்படுவதால் காணாமல் போனவர்களின் எண்ணிக்கையை துல்லியமாக உறுதிப்படுத்த முடியவில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தற்போது நிலவுகின்ற பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக மீட்புப் பணிகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையில் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் பணிப்பாளர் நாயகம் கலாநிதி ஆசிரி கருணாவர்த்தன கருத்து தெரிவிக்கையில், அதிக அபாயம் உள்ளதாக கண்டறியப்பட்ட இந்த பகுதிகளில் மீண்டும் மக்கள் குடியேற அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்றும் அவர்கள் பாதுகாப்பான இடங்களில் மீள்குடியேற்றப்படுவார்கள் என்றும் குறிப்பிட்டார். தற்போது த்ரீ டி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எதிர்கால மண்சரிவு அபாயங்களை மதிப்பிடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் மொரட்டுவை பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட பேராசிரியர் அங்கிகா கல்துர தலைமையிலான குழுவினர் யகங்கல மலைப்பகுதியில் நடத்திய ஆய்வில் சட்டவிரோத புதையல் வேட்டைக்காக அங்கு ரசாயனங்கள் பயன்படுத்தப்பட்டதும் பாறைகள் துளையிடப்பட்டதும் கண்டறியப்பட்டுள்ளது. இவ்வாறான நடவடிக்கைகளால் ஏற்பட்ட பலத்த அதிர்வலைகள் மலையின் கட்டமைப்பை பலவீனப்படுத்தியதே இந்த பாரிய மண் சரிவுக்கு முக்கியமான காரணமாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக விரிவான அறிக்கை மினிப்பே பிரதேச செயலாளரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
தேசிய பாதுகாப்பு தின பிரதான நினைவு கூறல் நிகழ்வு நாளை காலை பெராலிய சுனாமி நினைவு தூவி முன்னிலையில் இடம்பெறவுள்ளது.
நாளை காலை எட்டு முப்பது மணி முதல் காலை பதினோரு மணி வரையில் நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தேசிய பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு சுனாமி அனர்த்தம் மற்றும் ஏனைய அனர்த்தங்களினால் உயிரிழந்த பொதுமக்களை நினைவு கூறுகின்ற வகையில் நாளை நாடு முழுவதும் காலை ஒன்பது மணி இருபத்தி ஐந்து நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரையில் இரண்டு நிமிடங்கள் மௌன அஞ்சலி செலுத்தப்பட உள்ளது. இதேவேளை டிட்வா சூறாவளி காரணமாக இலங்கையில் ஏற்பட்டுள்ள நிலைமையை கருத்தில் கொண்டு இந்த ஆண்டு தேசிய பாதுகாப்பு நாள் நிகழ்ச்சிக்காக மாவட்ட அளவில் சர்வமத நிகழ்ச்சிகளை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. சுனாமி மற்றும் பிற பேரழிவுகளில் இறந்தவர்களை நினைவுகூரும் வகையில் தேசிய பாதுகாப்பு தினத்தன்று ஒன்பது மணி இருபத்தேழு நிமிடம் வரையில் தீவு முழுவதும் இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்படும். சுனாமி மற்றும் பல்வேறு பேரிடர்களால் உயிரிழந்தவர்களை நினைவுகூர்கின்ற வகையிலேயே இந்த இரண்டு நிமிட மௌன அஞ்சலி நாடு முழுவதும் மேற்கொள்ளுமாறு பொதுமக்களில் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். யாழ் தையிட்டி திச விகாரை விடயத்தில் எமது பொறுமையை மீண்டும் மீண்டும் சோதிக்கக்கூடாது. இலங்கை பௌத்த நாடென்பதை தமிழ் அரசியல்வாதிகள் ஏற்க வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சிரேஷ்ட உறுப்பினரான சரத் வீரசேகர தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவித்ததாவது, திஸ்ஸ விகாரைக்கு அழுத்தம் கொடுத்து அதனை அகற்றுவதற்கு முற்பட்டால் அதற்கெதிராக நாங்கள் கிளர்ந்தெழுவோம். யாழ்ப்பாணத்தில் இராணுவத்தின் வசமிருந்த காணியில் தொன்னூற்றி எட்டு சதவீதம் விடுவிக்கப்பட்டுள்ளது. எனவே திஸ்ஸ விகாரை தொடர்பில் அநீதியான தகவல்களை பரப்பக்கூடாது. இலங்கை பௌத்த நாடென்பதை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன் உள்ளிட்டோர் புரிந்து கொள்ள வேண்டும். இதனை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். திஸ்ஸ விகாரையில் பௌத்த மக்களுக்குரிய வழிபாட்டு உரிமை மறுக்கப்படுகிறது. அதற்கெதிராக கஜேந்திரகுமாரின் ஆட்கள் வந்து போராட்டம் நடத்துகின்றனர். ஆனால் இவர்கள் கொழும்புக்கு வந்து சுதந்திரமாக கோயிலுக்கு செல்லும் நிலை காணப்படுகிறது. இலங்கை பௌத்த நாடு என்பதால் தான் இது சாத்தியப்படுகிறது. இலங்கையில் வேறொரு மதம் பெரும்பான்மையாக இருந்திருந்தால் அந்த மதத்துக்கு எதிராக செயல்பட்டுவிட்டு சுதந்திரமாக இருக்க முடியுமா? பௌத்த தர்மம் ஊடாக வழங்கப்பட்ட போதனைகளால் தான் பொறுமை காக்கின்றோம். ஆனால் அந்த பொறுமைக்கும் ஓர் எல்லை உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதேவேளை தமிழர் தாயகத்தில் விகாரை கட்ட முடியாது என யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் குறிப்பிடுகிறது. இது தொடர்பில் இலங்கையில் உள்ள அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் நிலைப்பாடு என்ன? வடக்கு கிழக்கில் உள்ள பௌத்த மரபுரிமைகளை நாசமாக்கும் நிகழ்ச்சி நிரல் முன்னெடுக்கப்படுகிறது என குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் புதிய கல்வி சீர்திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவது நடைமுறைக்கு சாத்தியமில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தியால் முன்னெடுக்கப்படும் நிகழ்ச்சி ஒன்றில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்களினதும் பாடசாலை மாணவர்களினதும் மனநிலைகள் குறித்து நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்களினது அடிப்படை உரிமைகளை மீறக்கூடாது. பாடசாலை கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கு அரசாங்கத்திடம் சரியான திட்டம் ஒன்று இல்லாமையால் பிள்ளைகளே பாதிக்கப்பட்டுள்ளனர். அரசாங்கம் விரும்புவது போல் ஜனவரி முதல் புதிய சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவது நடைமுறைக்கு சாத்தியமற்றது என்பதால் இது குறித்து சிந்தித்து பார்த்து நடவடிக்கை எடுக்குமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறேன். இத்தருணத்தில் மக்கள் எந்தளவு உதவியற்றவர்களாக காணப்படுகின்றனர் என்பதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் கூற்றுப்படி இந்த பேரழிவால் மூன்று லட்சத்து எழுபத்தி நான்காயிரம் தொழில்கள் இழக்கப்பட்டுள்ளன. இருபத்தி மூன்று சதவீத விவசாய காணிகளும் முப்பத்தி ஐந்து சதவீத தேயிலை தோட்டங்களும் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளன. மாதத்திற்கு நாற்பத்தி எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர் வருமான இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. சிறிய தேயிலை தோட்ட உரிமையாளர்களின் தேயிலை காணிகள் கூட அழிந்து போயுள்ளன. அரசாங்கம் வீராப்பு பேசிக் கொண்டிருக்காமல் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளின் வழிமுறைகளுக்கு ஏற்ப நடந்து கொள்ள வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா நாட்டில் ஏற்பட்டுள்ள சிக்கலான சூழ்நிலை தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அவசர கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். டிட்வா சூறாவளியால் ஏற்பட்டுள்ள பாதிப்பு காரணமாக நாடு ஒரு முக்கியமான தருணத்தை எதிர்கொண்டுள்ள இந்த நேரத்தில் டிசம்பர் ஏழு முதல் கணக்காய்வாளர் நாயகம் பதவி நிரப்பப்படாமல் இருக்கிறது என்பதை அவர் கூறியுள்ளார். இதன்படி கணக்காய்வாளர் நாயகம் இல்லாதது ஒரு சிக்கலான சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளதாக நிதிக்குழுவின் தலைவர் என்ற வகையில் ஹர்ஷ டி சில்வா அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எழுதிய கடிதத்தில் தெரிவித்துள்ளார். அந்த கடிதத்தில் அரசியலமைப்பின் நூற்றி நாற்பத்தி எட்டாவது பிரிவின்படி பொது நிதிகள் மீது நாடாளுமன்றம் முழுமையான கட்டுப்பாட்டை கொண்டுள்ளது. அதை செயல்படுத்துவதற்கு ஒரு சுயாதீன தணிக்கை பொறிமுறை அவசியம். மேலும் அரசியலமைப்பின் நூற்றி ஐம்பத்தி நான்காவது பிரிவின்படி கணக்காய்வாளர் நாயகம் ஒருவர் நியமிக்கப்பட வேண்டும். அவர் அரச நிறுவனங்களில் கணக்காய்வு செய்து அதன் விவரங்களை நாடாளுமன்றத்திற்கு அறிக்கை செய்ய வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே கணக்காய்வாளர் நாயகம் பதவி நிரப்பப்படாமல் இருப்பதால் மேற்குறிப்பிட்ட அரசியலமைப்பு செயல்முறை மீறப்பட்டுள்ளதாகவும் அவரின் கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது கழுத்தில் கத்தி வைத்து அச்சுறுத்திய குற்றத்திற்காக இலங்கையர் ஒருவர் ஜப்பானில் கைது செய்யப்பட்டுள்ளார். டோக்கியோவின் மினாடோ குவில் உள்ள ஷினஹாவா நிலையத்திற்கு அருகிலுள்ள ஜோஷினோயா உணவகத்திற்கு வெளியே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை இலங்கையர் ஒருவர் தனது கழுத்தில் கத்தியை அழுத்தியதற்காக கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த நபரின் கை மற்றும் கழுத்தில் இரத்தப்போக்கு காயங்கள் ஏற்பட்டன. ஆனால் அவர் சுய நினைவுடன் இருந்தார். போலீசார் உடனடியாக அந்த பகுதியை சுற்றி வளைத்து அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தி கத்தியை கீழே போடும்படி அவரை வற்புறுத்தினர். அருகில் இருந்தவர்களுக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. காலை பத்து முப்பது மணியளவில் இந்த சம்பவம் நடந்தது. அப்போது ஒரு அதிகாரி தனது தொண்டையில் கத்தியை வைத்திருந்த நபரை கண்டு உதவிக்கு அழைத்தார். பத்துக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்து நிலைமையை கட்டுப்படுத்தினர். அவரது இணக்கத்தை தொடர்ந்து ஜப்பானின் துப்பாக்கி மற்றும் வாள் கட்டுப்பாட்டு சட்டத்தை மீறியதாக சந்தேகத்தின் பேரில் அந்த நபர் சம்பவ இடத்தில் தடுத்து வைக்கப்பட்டார். கர்நாடக மாநிலம் சித்ரதுர்கா மாவட்டத்தில் இன்று அதிகாலை படுக்கை வசதியுடன் கூடிய ஆம்னி பேருந்து மீது எதிர்புறம் வந்த லொரி மோதியது. இந்த விபத்தை தொடர்ந்து பேருந்து தீப்பற்றியது. இதில் சுமார் பன்னிரண்டு பேர் உடல் கருகி உயிரிழந்துள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்து பெங்களூர், மும்பை மற்றும் புனே உடன் இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி எட்டில் ஹரியூர் அருகே நிகழ்ந்துள்ளது. முப்பத்தி இரண்டு பயணிகளுடன் கோகர்னாவுக்கு அந்த பேருந்து சென்று கொண்டிருந்தது. அப்போது எதிர் திசையில் வந்த லொரி கட்டுப்பாட்டை இழந்து தடுப்பு கட்டையை உடைத்துக் கொண்டு பேருந்து மீது வேகமாக வந்து மோதியது. இதனையடுத்து தீ பரவியது. இதில் உயிரிழந்தவர்களில் லொரி ஓட்டுநர், லொரியின் கிளீனர் மற்றும் பேருந்தில் இருந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை காவல்துறை அதிகாரி உறுதி செய்துள்ளார். முதற்கட்ட விசாரணையில் லொரி ஓட்டுநரின் கவனக்குறைவு இந்த விபத்துக்கு காரணம் என தெரியவந்துள்ளது. விபத்து ஏற்பட்ட இடத்தில் மீட்பு பணிகள் நடந்து வருகிறது. காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி, குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, கர்நாடக முதல்வர் சித்தராமையா, மத்திய அமைச்சர் குமாரசாமி உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
நீர்கொழும்பை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சாந்தன் அவர்கள் இருபத்தி நான்கு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் பாசையூரை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு பாக்கியத்துறை ஜீவரட்னம் அவர்கள் இருபத்தி நான்கு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் வவுனியா மற்றும் கனடா டொரண்டோ ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு யோகராஜா பொன்னுத்துரை அவர்கள் இருபத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். இந்தியா திருச்சி மாவட்டம் பத்தானம்பட்டியை பிறப்பிடமாகவும் இலங்கை பரோயை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி குமுதினி அவர்கள் இருபத்தி நான்கு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.